அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ சுங்குடி காட்டன் சாரீ தான். இது பாந்தினி பிரிண்டில் வருது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். இதுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வாங்கணுன்னா எக்ஸ்ட்ரா 100 ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சாரீ முக்கியமாக யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா வயசானவங்களுக்கு தான் ரொம்பவே யூஸ் ஆகும். ஏன்னா அவங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக அதே மாதிரி கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகக்கூடிய சாரீ கேட்பாங்க. ரெகுலர் யூஸுக்குள்ள சாரீ தான் இது. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 570 ரூபா வரும். இந்த சாரீ வந்து நார்மலாக நம்ம வீட்டில் அம்மாலாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது ரொம்ப ஃப்ரீ. நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே காய வச்சு எடுத்து கட்டிக்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இது வந்து வெயிலில் மட்டும்தான் கட்டணுங்கிறது கிடையாது, எல்லா கிளைமேட்லேயும் கட்ட முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்ருக்கோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Daily update தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் இருக்குது. அதில் போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் என்னென்னு வந்துட்ருக்கும். நீங்கள் டெய்லியுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நாம் கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக வீடியோ இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ண முடியாது. மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் மட்டும்தான் ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். வேறு எந்த காரணத்துக்கும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இந்த சாரீலாம் வந்து ட்ரெடிஷ்னல் சாரீ தான். கலரும் அப்படி தான் இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.